ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். நான் யூடியூபோட டைஅப் போட்டிருக்கேன். ஸோ டெஃபினட்டாக வந்து எனக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டு வரும். அதாவது கோடீஸ்வரியாக இல்லைன்னா கூட கொஞ்சம் கொஞ்சம் வரும். அந்த கொஞ்சம் அமௌண்ட்டை நான் வந்து நல்ல காரியங்களுக்கு ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற நல்ல காரியத்தோடு சேர்த்து அதையும் உபயோகப்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே அதுக்கு வந்து எனக்கு இன்டைரக்டாக இந்த சேனலை வந்து நிறையா பேரை பார்க்க சொல்லுங்கள். எல்லாரையும் பார்த்தாங்கனாலே எனக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் வரும். அதில் உங்களுக்கும் அதில் ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஓகேங்களா? இதோடு இல்லாமல் நான் வந்து HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS வச்சுருக்கேன். உங்களுக்கு எது வேணும்னாலும் எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணணுன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. ஓகேங்களா? இப்போ நான் வந்து டயபெட்டிக்குங்க. இப்போல்லாம் வந்து டயபெட்டிக் இல்லாதவங்களே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன பசங்கள்லாம் கூட சொல்கிறாங்க, எங்கள் ஃபேமிலியில் இருக்க அதனால் எனக்கு வந்திருக்குன்னு. இது வந்து ரொம்ப வந்து பரிதாபப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னாக்கா ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது, ஏமாற்றங்கள் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாகிடுறது. இந்த டயபெட்டிக் பவுடரை வந்து நான் தயார் பண்ணதுக்கு ரீசனே நிறையா பேர் எனக்கு ப்ரெஷர் கொடுத்து கேட்டதுனால தான் நான் தயார் பண்ணினேன். ஏன்னா நான் பண்ணினா கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது, க்யூர் ஆகணும் அவங்களுக்கு. அதுக்காக தான் நான் தயார் பண்ணினது. இந்த ஆக்சுவலாக வந்து என்ன மெடிசின் சாப்பிடுவாங்க, ஒரு சைடு வந்து மெடிசின் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அதோட இம்பேக்ட்டு சைடு எஃபெக்ட் இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து தலைமுடி கொட்டுறது, பெராலிசிஸ் மாதிரி வர்றது, அதோடு இல்லாமல் ஹை டயபெட்டிக்கில் வந்து இவங்களுக்கு வந்து எதுவுமே சாப்பிட முடியாமல் போயிடும், பல் இதுவாகிடும், கிட்னியில் வந்து அஃபெக்ட் ஆகும், நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த டயபெட்டிக் வந்தாலே வந்து கொஞ்சம் பயம்தான். ஏன்னா அது மாதிரி ஒரு பாய்சனான ஒரு டிசீஸ் வந்து எதுவுமே கிடையாது. அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கேர்ஃபுல்லாக சரி ஓகே என்ன பண்ணுறது, வந்துருச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நரம்பு எலும்புலெல்லாம் கூட பாதிப்பு ஏற்படும், ரொம்ப பாதிப்பு ஏற்படும். அதுக்காக தான் நான் வந்து இது தயார் பண்ணினது. ஆக்சுவலாக வந்து டயபெட்டிக் பவுடர் வந்து நான் இதையும் வந்து நான் சர்வரோக நிவாரணியும் கலப்பேன். ஏன் கலப்பேன்னாக்க இவங்களுக்கு நரம்பு எலும்பு பாதிப்பும் வருது, பல்லு பாதிப்பு, கண்ணு பாதிப்பு, கிட்னி மேலே அஃபெக்ட் ஆகுது எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா. அதனால் இதையும் அதையும் வந்து நான் கலந்து தான் கொடுக்குறது. கலந்துன்னா இது தனி பேக்கெட்டும் அது தனி பேக்கெட்டும் கொடுத்துருவேன். டயபெட்டிக் பவுடர் வந்து இதை பாருங்கள், இதுதான். இது வந்து 1.5 கிலோ வந்து 5000 ருபீஸ். இது என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணணும். மெடிசினை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட வேண்டியிருக்கும் இதை சாப்பிட ஆரம்பித்த உடனே. ஏன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை ரீடிங் பார்த்துட்டு நம்ம மெடிசினை விட்டுடலாம். ஓகேங்களா? இது வந்து 3 வேளை மெடிசின்னு, இன்சுலினில் எல்லாத்துலேயும் இருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணிவிட்டு விடுங்க. உடனே போய் மெடிசினை டபால்னு விட்டுட்டு இதை சாப்பிடுங்கன்னு நான் சொல்லலை. ஏன்னா யாரோ ஒருத்தங்க பவுடர் கொடுக்குறாங்க, சாப்பிட்ட உடனே வந்து நம்ம சரியாக போய்டும்னு எப்படி நம்ப முடியும்? அதுக்காக தான் வந்து செக் பண்ணிவிட்டு மெதுவாக 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம பிளட் டெஸ்ட்டை பண்ணி நமக்கு என்ன ரீடிங் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுனாக்க நான் சொல்வேன் அடுத்தது எந்த வேளை மாத்திரையை நீங்கள் விடலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி விட்டுட்டு வரலாம் நம்ம. ஓகேங்களா? அவசரப்படக்கூடாது. வந்தாச்சு நமக்கு வியாதி, நம்ம அவசரப்படாமல் ஒன்று ஒன்றா பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த டயபெட்டிக் பவுடரையும் இதே மாதிரி தான் நான் வந்து ஒன்று நைட்டு சாப்பிட சொல்வேன். இன்னொன்று வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிறவங்களுக்கு வந்து நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு மார்னிங் எம்டி ஸ்டமக்லேயும் சாப்பிட சொல்வேன். இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டு தான் கொதிக்கிற தண்ணியில் தான் சாப்பிடணும். இதையும் இது சாப்பிட்ட உடனேயும் சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிடணும். மார்னிங்கும் வந்து வெறும் வயிற்றில் எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட சொல்லுவேன். இதோட ப்ரொசீஜர் வந்து யார் வந்து பாதிக்கப்பட்டவங்களோ அவங்க உடம்பு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சொல்லி கொடுக்குறேன், அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டா போதும். ஆனால் ஒன்று மட்டும் 100% வந்து உங்களுடைய டயபெட்டிக் இது வந்து ரீடிங் வந்து கம்மியாகிறது வந்து உறுதி. இது டயபெட்டிக் இல்லாதவங்க சாப்பிடவே கூடாது. ஏன்னா நான் இதை டெஸ்ட் பண்ணுறேன் பேர்வடின்னு சாப்பிட்டுட்டு எனக்கு மைனஸில் சுகர் போய் ஒரு நாள் தலையே வந்து எனக்கு இதுவாகிடுச்சு, எனக்கே தெரியாமல் மயக்கம் வந்துடுச்சு. ஏன்னா மைனஸில் போயிடுச்சு சுகர். எனக்கு சுகர் கிடையாது. இதை சாப்பிட்டா என்ன ஆயிருக்கும், எனக்கு கீழே போயிடும். இது வந்து ஒன்லி வந்து டயபெட்டிக் இருக்கிறவங்க, அதுவும் எஸ்பெஷலி ஹை டயபெட்டிக் இருக்கிறவங்க, சைடு எஃபெக்ட் எனக்கு எதுவுமே கூடாது, எனக்கு நார்மலாக ஆகணும்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி இதை சாப்பிடுங்க. 100% வந்து உங்களுக்கு டயபெட்டிக்லேருந்து ரிலீஃபு கிடைக்கும். இது வந்து நீங்கள் 10 நாளைக்கு ஒன்றுமே கிடையாது. 1.5 கிலோ வந்து 5000. இந்த 5000 செலவழித்து நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். மாற்றங்கள் தெரிஞ்சாலே நீங்கள் வேணும்னா கண்டினியூ பண்ணிக்கலாம், வேண்டான்னா அங்கேயே நிறுத்த போகிறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இது சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணணுன்னாக்க என்னுடைய ஃபோன் நம்பர் 9248. எல்லாம் மூலிகைங்க, ஹெர்பல்ஸு, எந்த விதமான கலப்படமும் கிடையாது. இது வந்து நான் கண்டுபிடிச்ச காம்பினேஷன், நான் டாக்டர் இல்லாமும் கிடையாது. எனக்கு வந்து ஆயுர்வேதிக்கு, சித்த வைத்தியம், நாட்டு மருந்து இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து இஷ்டம். எல்லாத்தோட ஒரு காம்பினேஷனையும் போட்டு நான் தயார் பண்ணினது. ரெண்டாவது வந்து இது பார்த்திங்கன்னா நான் நிறைய பேருக்கு அனுப்பிட்டு இருக்கேன், நிறையா பேர் சாப்பிட்டு பலனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நான் நிறைய இந்த பவுடர்ஸை பற்றி நான் இப்போ பிகினிங்லேருந்து வீடியோவில் போட்டுட்டு தான் இருக்கேன். அதோடு இல்லாமல் உங்களுக்கு என்னன்னாக்கா ஒரு நல்லது நடக்கட்டுமேன்னு எண்ணம் தான், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இது வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், 100% உங்களுக்கு வந்து சுகர் கம்ப்ளைண்ட்லேருந்து க்யூர் கிடைக்கும். ஓகேங்களா? பர்மனெண்ட்டு க்யூராக இல்லைன்னா கூட உங்களுக்கு சுகர் ஏறவே ஏறாது. அது வந்து உங்களுக்கு அதோட சைடு எஃபெக்ட் எல்லாம் கூட போயிடும். ஓகேங்களா? பயப்பட வேண்டாம், அதை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இருக்காது. ஓகேங்களா? இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.